மாதா தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 58வது உலக தொடர்பு வாரத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் நிறைவுற்ற பிறகு காலத்தின் அறிகுறிகளுக்கேற்ப இறையரசு பணியை தொடர்ந்து ஆற்ற வேண்டும் என்ற கடமையை திரு அவை உணர்ந்தது. அந்த கடமையை நினைவூட்டும் வகையில் 1967ஆம் ஆண்டு அப்போதைய திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்கள் இந்த உலக தொடர்பு நாளை ஏற்படுத்தினார்கள். 57 ஆண்டுகள் நிறைவுற்று 58வது உலக தொடர்பு நாளை இந்த ஆண்டு நாம் கொண்டாடுகின்றோம். இந்த 58வது உலக தொடர்பு நாளையொட்டி செயற்கை நுண்ணறிவும் மனித ஞானமும் ஒரு முழுமையான மனித தொடர்பை நோக்கி என்ற கருப்பொருளின் அடிப்படையில் நம்முடைய திருத்தந்தை அவர்கள் ஒரு அழகான மடலை எழுதியிருக்கிறார்கள். அந்த மடலில் உள்ள மைய கருத்துகள் பலவற்றை ஒவ்வொரு நாளும் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று செயற்கை நுண்ணறிவும் செயலற்ற மனிதமும் என்ற தலைப்பில் இந்த செயற்கை நுண்ணறிவும் ஆற்றல் மிகு கருவிகளும் தவறான கரங்களில் சென்று சேர்ந்தால் அதனால் எப்படிப்பட்ட குழப்பங்கள் விளையும் என்பதை பற்றி நாம் இன்று பார்ப்போம். தந்தை, இந்த செயற்கை நுண்ணறிவும் செயலற்ற மனிதமும் அப்படிங்கிற இந்த தலைப்பை பார்க்கும்போதே இந்த செயற்கை நுண்ணறிவினுடைய ஆற்றலுக்கு முன்னால மனிதம் செயலற்று போய்விட்டதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுது. அப்போ செயலற்ற மனிதம் அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிந்து கொள்ளலாம்னு நினைக்கிறீங்க?
பிரவீன், மிக அருமையான முறையில் அந்த உலக தொடர்பு நாள் தொடர்பான ஒரு முன்னுரையை திருத்தந்தை எந்த கண்ணோட்டத்தில் கொடுத்தாங்களோ அதை நல்ல விதமாக சுட்டி காட்டியிருக்கிறீங்க. அது செயலற்ற மனிதம் எதனால் இந்த மாதிரியான செயற்கை நுண்ணறிவின் மூலமாக அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அது உண்மையிலே இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு கருத்து. அதை திருத்தந்தை மிக மிக நேர்த்தியாக இந்த காலகட்டத்தில் தந்திருக்கு. விவிலியத்திலே நாம் பார்க்கிறோம் இல்லையா, செயலற்ற நம்பிக்கை செத்த நம்பிக்கை, உயிரற்ற நம்பிக்கை அப்படிங்கிறத விவிலியத்தில் நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி பொதுவாகவே அறிஞர்கள் சொல்கிறாங்க, செயல் அதுவே சிறந்த சொல் அப்படிங்கிற மாதிரி. இப்போ சிந்தனை, சொல், செயல் அப்படிங்கிற மூன்று தளங்களில் செயல்தன்மை என்பது மிக உயிரோட்டம் உள்ள ஒரு செய்தியாக நம்ம பார்க்கிறோம். மனிதம் ஒட்டுமொத்தத்தில் இயங்குகிற ஒரு அறிவாற்றல் படைத்த கடவுளுடைய சாயலில் உருவாக்கப்பட்ட ஒரு மனிதம். அந்த மனிதமே செயலற்று போய்விடும் இந்த ஒரு நுண்ணறிவினால் அப்படிங்கிறது அதிர்ச்சிக்குரிய ஒரு செய்தியாக இருக்கு. அப்போ வள்ளுவர் சொல்வாரு, செய்தக்க அல்ல செய்ய கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும் அப்படிம்பார். எதை செய்யணுமோ அதை செய்யணும்ப்பா, அதை செய்யலைன்னா கெடுதல் தான். எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாதுப்பா, அதை செய்தால் அது கெடுதல் தான். நுண்ணறிவு என்பது ஒரு அருமையான அறிவு. அதாவது மெய்ப்பொருள் காண்பதறிவு, நுண்பொருள் காண்பதறிவு என்றெல்லாம் கூட நம்ம குறள் நெறியில பார்க்கணும். இந்த நுண்ணறிவை தனது பிள்ளைகளுக்கு இறைவன் அவர் சாயலாகவே கொடுத்திருக்கிறாரு, இவங்க நுண்ணறிவு படைத்தவங்களாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் மனிதர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த செயற்கை நுண்ணறிவின் மூலமாக கடவுளையே தொலைத்து விடுவார்கள் போல், கடவுள் இல்லாமலேயே இயங்கி விடலாம் நாங்கள் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு போறது மாதிரி, ஒரு பேர் ஆபத்தை நோக்கி போறது மாதிரி இருக்கு இந்த ஒரு செயல். ஆனால் விவிலியத்தில் பார்க்கிறோம், பவுல் சொல்லுவார் ரோமையர் 9:16, மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை, கடவுள் இரக்கம் காட்டுவதாலே எல்லாம் ஆகிறது என்று. கடவுளுடைய இரக்கத்தையே நாம் நாடணும். இன்னைக்கு கடவுளையே தொலைத்து விட்டு பிறகு என்ன செய்ய போறோம்? ஆக இந்த செயற்கை நுண்ணறிவின் மூலமாக கடவுள் நம்மை விட்டு அகன்று போய்விடுவாரோ அப்படிங்கிற ஒரு அச்சம்தான் மேலோங்கி நிற்கும்.
கண்டிப்பா தந்தை, நீங்க சொன்ன மாதிரியே கடவுள் இல்லாத நிலையை நோக்கி இந்த உலகம் போயிட்டு இருக்கு இந்த செயற்கை நுண்ணறிவின் மூலமாக அப்படிங்கிறத திருத்தந்தையே ஒரு மிக முக்கியமான ஆபத்தாக தன்னுடைய மடல்ல குறிப்பிடுறார். இப்போ அதற்கு எடுத்துக்காட்டாக திருத்தந்தையவர்கள் நம்முடைய முதல் பெற்றோருடைய சோதனையை பத்தி சொல்றார். திருத்தந்தையவர்கள் சொல்லும்போது, முதல் பெற்றோருடைய சோதனையே கடவுள் இல்லாத ஒரு நிலைக்குள்ள நம்ம வாழ்ந்து விடலாம், கடவுளே இல்லாத ஒரு உலகத்தை நம்ம உருவாக்கி விடலாம் அப்படிங்கிற ஒரு சோதனையாகத்தான் இருந்தது அப்படின்னு சொல்றாரு. அதை ஒட்டிய ஒரு சோதனைக்கு தான் இன்னைக்கு இந்த செயற்கை நுண்ணறிவும் நம்மளை இழுத்துட்டு போகுது அப்படிங்கிறார். இப்போ என்ன சொல்றார் அப்படின்னா, மனிதன் எதையும் தானே செய்து விடலாம், என்கிட்ட அறிவு இருக்கு, ஆற்றல் இருக்குது, என்னுடைய அறிவையும் ஆற்றலையும் பயன்படுத்தி நான் எதையும் செய்து விடலாமே, எனக்கு எதற்கு கடவுள், கடவுள் இல்லாத ஒரு உலகத்தை நான் ஏற்படுத்தி விடலாமே அப்படின்னு சொல்லி மனிதன் நினைப்பதாக திருத்தந்தை கவலைப்படுறாரு. அது மட்டும் இல்லாம கடவுள் இல்லாத மனிதனாக வாழ முடியும் அப்படின்னு நினைக்கிறத ஒரு மாயை அப்படின்னு குறிப்பிடுறார். அப்புறம் இதுல மிக முக்கியமான ஒரு ஆபத்தா அவர் சொல்றது, மனிதன் தான் படைக்கப்பட்டவன் அப்படிங்கிற நிலையே மறந்துடுறான் அப்படிங்கிறத அவருடைய கவலையாக இருக்கு. ஏன்னா கடவுள் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது மனிதன் தான் கடவுளால் படைக்கப்பட்டவன் அப்படிங்கிறதையும் மறந்துடுறான். தான் தான் படைக்கிறவன் போலவும், இப்படி இந்த செயற்கை நுண்ணறிவெல்லாம் அவன் உருவாக்குவது போல தான் எல்லாவற்றையும் உருவாக்குபவன், படைப்பவன் அப்படிங்கிற சிந்தனை தான் மனிதன்ட்ட இருக்கே தவிர தான் படைக்கப்பட்டவன் அப்படிங்கிற சிந்தனை இல்லாம போயிருதோ அப்படின்னு சொல்லி அவர் கவலைப்படுறார். அதே போல திருத்தந்தை இதை பத்தி சொல்லும்போது, மனிதன் தான் படைக்கப்பட்டவன் அப்படிங்கிற நிலையை மறக்கும் போது உண்மையிலிருந்து விலகுகிறான் அப்படின்னு ஒரு அச்சத்தை அவர் பதிவு செய்கிறார். ஏன் அப்படின்னா, உண்மை இல்லாத ஒரு நிலைக்கு, உண்மையை திரித்து கூறுகிற ஒரு நிலைக்கு, உண்மையிலிருந்து விலகி வாழ்கிற ஒரு நிலைக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு மனிதர்களை அழைத்துட்டு போகுதோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் அவர் சொல்லுவோம். எப்படி இந்த செயற்கை நுண்ணறிவு உண்மை இல்லாத ஒரு நிலைக்கு இழுத்துட்டு போறதா நீங்க பாக்குறீங்க?
பிரவீன், நீங்க கடவுள், அதை தொடர்ந்து அப்படியே உண்மை, இவற்றையெல்லாம் திருத்தந்தை இங்க முன்வைத்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கருத்தை ஆழமான முறையில் பதிவு செய்தீங்க.
தொடக்கத்தில் எழுந்த அந்த சோதனையும் இதுதான். நான் கடவுளாக மாறிவிடலாம், நீங்க கடவுளாக மாறிடலாம் என்றுதான் சாத்தான் சொல்லுது. அதை அவங்க நம்புறாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. அந்த உண்மைக்கு மாறான பொய்மை தன்மைக்குள்ள அவங்க வீழ்ந்துடுறாங்க. அதான் அங்கே முதல் சோதனையாக, முதல் பாவமாக அது அமையுது. அந்த பாவத்தின் விளைவாக இயற்கையாகவே இருந்த மனிதர்கள் ஒரு கடைசியில் அவங்க தேட வேண்டியிருக்கு, உடையெல்லாம் தேட வேண்டியிருக்கு. அவங்க இலையெல்லாம் போடுறாங்க. ஒரு முதல் கட்ட செயற்கைத்தன்மை அப்படிங்கிற மாதிரி பாரு. பிறகு அப்படியே கடந்து வருது. இந்த செயற்கை தன்மையினால் அல்லது ஒரு உரிமை மீறலினால் செய்த பாவத்திலிருந்து அந்த மனிதர்களை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதான் இறைவனுடைய திட்டமா இருக்கு. அப்புறம் தன்னுடைய மகனை அனுப்புறாரு. அந்த மகன் அங்கே வர்றாரு. அதுல வேடிக்கை என்ன அப்படின்னா, இறைமகன் இயேசு அவருடைய பணியை தொடங்க போறதுக்கு முன்னால் அவருக்கு சோதனை வருதுங்கிறாங்க. அதுல முதல் சோதனையே இந்த மாதிரி உரிமை மீறலை நீ மேற்கொள் அப்படிங்கிற, கல்லை அப்பமாக மாற்று அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொடுக்குறாங்க. கல் கல்லாக இருக்கணும். கல் எனக்கு பசிக்குதுங்கிறதுக்கு அது உணவாக மாறிட்டு அப்படின்னா முறையன்று. அந்த மாதிரியான நிலையில் இயேசு மிக உறுதியான நிலைப்பாடு எடுக்கிறார். இதாயா உண்மை, கல் கல்லா இருக்கணும். கல்லை யாரையாவது அப்பமாக சாப்பிட்றதுக்கு கொடுத்தாங்களா கடவுள்? இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றார். இந்த அடிப்படையில் வள்ளுவர் சொல்வார் பார்த்தீங்களா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சாத்தான் சொல்லுது, ஆதாமும் ஏவாளும் நம்புறாங்க, அதான் உண்மை என்று நினைக்கிறாங்க. ஆனால் அது உண்மை அல்ல. இயேசு சொல்றாரு, முழு உண்மையை நோக்கி உங்களை நான் வழி நடத்துவேன், அதற்குரிய ஆவியாரை அனுப்புவேன் அப்படிங்கிறாரு. அதோடு பிலாத்து அரசாட்சி செய்கிறவர்களுக்கு முன்னால நின்று உண்மையை எடுத்துரைப்பது என் பணி, அதற்காகத்தான் பிறந்தேன் வளர்ந்தேன் அப்படிங்கிறலாம் அவர் சொன்னார். ஆக இயேசு, இறைவன், இறையாட்சி இவை எல்லாமே உண்மையின் அடித்தளத்தில் அமைக்கப்படுகின்ற நிலையாக நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த நுண்ணறிவு சொல்றோமே, இது அப்படியே அந்த உண்மைக்கு புறம்பாக மாற்றுகின்ற ஒரு போக்குக்கு தள்ளிட்டு போகுது. அதான் திருத்தந்தை மனத்துயர் அடைந்து அதை சொல்றார். ஒன்று, கடவுளே இல்லாத உலகத்தை படைத்து விடலாம், தான் தான் படைப்பாளி அப்படிங்கிற அளவுக்கு மனிதன் போகிறதுக்கு ஒரு சோதனை அங்கு எழுது. இரண்டாவது, உண்மைத்தன்மையை மீறி விடலாம். அதாவது பொய்மையும் வாய்மை இடத்த குறை தீர்ந்த நன்மை பயக்குமெனின் என்று ஒரு வாய்ப்பு இருக்குது. சில நேரங்கள்ல அந்த பொய்மைத்தன்மை கூட உண்மையாக இருக்கின்றது. ஆனால் இந்த நுண்ணறிவு என்று சொல்றோமே, இது முழுக்க முழுக்க மனிதர்களை பொய்மை தன்மைக்கு கொண்டு போகுது. அதாவது எவ்வளவு தூரத்துக்குன்னா அதில் உள்ள ஆபத்து பேரிடர், ஒருவர் பேசாததை அவர் பேசியதாகவே சொல்கின்ற ஒன்று, ஒருவர் கூறாத ஒரு கருத்தை அப்படியே திரித்து சொல்கின்ற ஒன்று. ஆக இதெல்லாம் எப்படி, அப்போ இந்த உலகம் எப்படி போகும்? அதான் கடவுள் சொல்வாரு, எப்பா இந்த அந்நியர்கள் எல்லாமே உங்களை நம்பித்தானே உங்க பக்கத்துல இருக்கிறாங்க. இப்போ உண்மையே இல்லாத பொழுது யார் யாரை நம்பி அங்க இருக்க முடியும்? கடும் சிக்கலான ஒரு சூழல் உருவாக்கும் போல் தெரியுது. நமக்கு உண்மை செத்து போய்விடும் போல் தெரிகிறது என்பதுதான் இதில் எழுகிற ஒரு ஆபத்தாக நான்.
அப்போ அந்த வகையில கடவுள் அன்பாய் இருக்கிறார், கடவுள் உண்மையா இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு உண்மையே சிதைகின்ற அளவுக்கு இந்த நுண்ணறிவு நம்மை மனிதர்களை இழுத்துச் செல்வது போன்று ஒரு சூழல் இருக்குது. இந்த வகையில திருத்தந்தை அந்த நுண்ணறிவினால் என்னென்ன முறைகளிலெல்லாம் உண்மைகள் சாகடிக்கப்படுகின்றன அப்படிங்கிற மாதிரியோ அதற்கான எதுவும் கருத்துக்களை எடுத்துக்காட்டுகளை அப்படியே சொல்லியிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா தந்தை, ரொம்ப அருமையா சொன்னீங்க. உண்மை இல்லாத ஒரு உலகம் எப்படி இருக்கும், உண்மை எந்த அளவிற்கு தேவைப்படுது இந்த உலகத்துக்கு, கடவுள் எப்படி மனிதர்கள் உண்மையோடு இருக்கணும்னு விரும்புறாரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. திருத்தந்தையும் அதை ஒட்டி தன்னுடைய கவலையை தெரிவிச்சிருக்கிறார். எந்த அளவுக்குன்னா, உண்மையே இல்லாத ஒரு நிகழ்ச்சியையோ அல்லது பாதி உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியையோ சித்தரித்து இதுதான் உண்மை அப்படின்னு மக்களை நம்ப வைக்கிற ஒரு நிலைக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு அழைத்துட்டு போகுது அப்படிங்கிற கவலையை அவர் வெளியிட்டிருக்கிறார். இப்போ அதற்கு பல எடுத்துக்காட்டுகளை நம்ம பார்க்கலாம். உலகம் முழுக்க இது போன்ற பல நிகழ்ச்சிகள் நடந்தது. குறிப்பா நம்முடைய நாட்டில் இந்தியாவிலேயே கடந்த 2 ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா இது போன்ற பல உண்மைக்கு மாறான நிகழ்ச்சிகளை உண்மை அப்படின்னு நம்ப வைக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எந்த அளவுக்குன்னா, பல அரசியல் தலைவர்கள் சொல்லாத ஒன்றை அவர்கள் சொன்னது போல சித்தரித்து காணொளிகள் வெளியிடுவது, அதே போல திரைப்படத்துறையினர் அவர்கள் இன்னொரு திரைப்படத்துறையினர் மீது கொண்ட காழ்ப்புணர்வின் காரணமாக அவங்கள பத்தி தப்பா பேசுறது போல சித்தரித்து காணொளிகள் வெளியிடுவது, விளையாட்டு வீரர்கள் இன்னொருவரை அவமதித்து பேசுவது போல காணொளிகள் வெளியிடுவது, இது மாதிரி பெருமுதலாளிகள், சமூகத்துல மிக மதிப்புள்ள நபர்கள், அதே போல பல பணக்காரர்கள், சில துறையில நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள், இவர்கள் எல்லோருமே இந்த செயற்கை நுண்ணறிவினுடைய இந்த ஆக்டோபஸ் கரங்களினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்முடைய நாட்டிலேயே நடந்திருக்கு. இது மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்ததுனால நம்முடைய நாட்டின் உச்ச நீதிமன்றமே இந்த செயற்கை நுண்ணறிவை நீங்களெல்லாம் கொஞ்சம் கவனமா கையாளணும், இது குறித்து அரசு வந்து பல வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கணும் அப்படின்னு சொல்லி கவலை தெரிவிக்கிற அளவிற்கு இது நடந்திருக்கு. இது இந்தியாவிற்கு மட்டுமல்ல, உலக அளவில் எந்த அளவிற்குனா திருத்தந்தை ரொம்ப வருத்தத்தோட தன்னுடைய மடலை பதிவு செய்யறாரு, நானும் இதனால பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு. நமக்கு தெரியும், கடந்த சில நாட்களுக்கு முன்னால, சில மாதங்களுக்கு முன்னால நம்முடைய திருத்தந்தை அவர்களை பற்றியே அவர்கள் சொல்லாத ஒன்றை சொன்னதாக காணொளிகள் எல்லாம் இணையத்துல சமூக வலைத்தளங்கள் எல்லாம் பரவிச்சு. அதே போல திருத்தந்தை தன்னுடைய பொறுப்புக்கும் மாண்புக்கும் உரிய உடைகளோட எப்பவும் இருக்கிறாரு. ஆனா அதற்கு தகாத ஒரு உடையை, ஒரு வெள்ளை நிற கோட்டை ஒரு வித்தியாசமான முறையில் அவர் அணிந்திருந்ததாக கூட ஒரு படம் பல இடங்கள்ல பரவிட்டே இருந்துச்சு. இவை எல்லாமே உண்மைக்கு புறம்பான செய்திகள். ஆனா உண்மை போலவே மக்களை நம்ப வைப்பதற்காக, மக்களிடத்திலே உண்மை அப்படின்னு சொல்லி பரப்பி இவருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதற்காக இவையெல்லாம் பரப்பப்பட்டன. இப்ப இதை தான் இந்த செயற்கை நுண்ணறிவினுடைய மிகப்பெரிய தீமையாக திருத்தந்தை பார்க்கிறாரு. தன்னுடைய மடலையும் அதை பதிவு செய்கிறார்.
அதான் பிரவீன், நீங்கள் சொன்னீங்க பாருங்க, சொன்ன உடனே எனக்கு இயேசு அந்த கூற்று தான் நினைவு வந்தது. அதாவது பச்சை மரத்துக்கு இந்த பாடுன்னா பட்டை மரத்துக்கு என்ன பாடு? திருத்தந்தை இதன் மூலமாக எவ்வளோ பெரிய பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க பாருங்க. அதே மாதிரி நீங்கள் நல்ல எடுத்துக்காட்டுகள் சொன்னீங்க. ஆக இந்த நுண்ணறிவு தொடர்புடைய அந்த செயற்கை நுண்ணறிவு உண்மையே கொன்று புதைக்கிறது. அது இதை விடவும் இன்னொரு வேறு ஒரு ஆபத்தை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது மாதிரி தோன்றல. இருப்பினும் கூட இந்த இதையும் கடந்து, அதாவது கடவுள் மறக்கடிக்கப்படுகிறார், அவர் இல்லாத ஒரு உலகத்தை நம்ம கொன்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திமிர்த்தனம் பெருகியிருக்கிற ஒரு நிலை, அதோடு உண்மை சாகடிக்கப்பட்டாலும் ஒன்றும் தாழ்வில்லை என்ற அளவுக்கு ஒரு வகையான கையில் காய்ப்பு பிடித்தது மாதிரி உடம்பு முழுதும் காய்ப்பு ஏறி போயிருக்கிற மனித அந்த நிலையில் இந்த உண்மையும் கொள்வதற்கு துணிஞ்சு நிற்கிறார். இதோடு அறநெறி, இந்த நிலையில் அறநெறியெல்லாம் எப்படி பாதிக்கப்படுதுன்னு சொல்லி ஆய்ந்து பார்த்தோம்னா உண்மையிலேயே அது கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு சூழல். அதான் நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அதாவது கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அந்த வகையில் இந்த ஒரு செயற்கை நுண்ணறிவு என்பது மக்களுக்கு மீண்டும் ஒரு விழிப்புணர்வு கொடுக்குது. எப்பா எல்லா தளங்களிலும் நீங்கள் உண்மையிலேயே ஆய்ந்து அறிந்து பாருங்க, உடனே நம்பிராதீங்க, ஆக அது முறையன்று அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திக்குள்ள நம்மளை கொண்டு வருது. வள்ளுவர் ஒரு செய்தியை சொல்லுவார், அதாவது அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அது இல்வாழ்க்கை மட்டுமன்று, எல்லா வகையான வாழ்க்கை முறைகளுமே இந்த இரண்டின் அடித்தளத்தில் தான், அன்பும் அறனும். இப்போ இந்த செயற்கை நுண்ணறிவுல அறநெறி மிக மிக அதிகமான முறையில் பாதிப்படைகிற மாதிரியாக. அப்போ அப்படி அறநெறியே பாதிக்கப்பட்டுட்டுனா அது என்ன வாழ்க்கை? அது பயனுள்ள வாழ்க்கையாகவும் இருக்காது, பண்புள்ள வாழ்க்கையாகவும் இருக்கும். பிரவீன், அந்த வகையில பார்க்கும்போது அறநெறி இல்லாத ஒரு உலகத்தை நம்ம கற்பனை பண்ணியே பார்க்க. ஆனால் இன்றைக்கு இந்த உலகம் லாபம், ஊதியம், பயன் அதை மட்டுமே ஒரு முதன்மை இலக்காக வைத்துக்கொண்டு அணுகுகிறாங்க. அதனால்தான் இந்த செயற்கை நுண்ணறிவிலும் நிறைய லாபம் சிலருக்கு வரப்போகுது. அது மற்ற எல்லா மக்களுக்குமான ஒரு பெரிய சிதைவு அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் அந்த பயனையும் கடந்து பண்பு அப்படிங்கிற நிலையிலாம் வரணுமே, அதுதான் அந்த அறநெறி அப்படிங்கிற மாதிரி பார்க்கிறோம். இது தொடர்பாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவங்க என்ன அதில் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் சொன்ன.
ரொம்ப அருமையா சொன்னீங்க தந்தை. நீங்க சொன்ன மாதிரி அறம்தான் மனித வாழ்விற்கான அடித்தளமாக இருக்கு. அது ஒரு மனிதன் எந்த வகையான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் அது ஒரு அற வாழ்வுன்னு தான் பார்க்கப்படுது. ஒரு இல்ல வாழ்வுன்னா அது இல்லறம், துறவு வாழ்வுன்னா அது துறவரம். அப்போ அறத்தை எடுத்து விட்டால் மனித வாழ்வே இல்லை அப்படிங்கிறது தான் மனித வாழ்வினுடைய யதார்த்தமான உண்மையாக இருக்கு.
இப்போ அந்த அடிப்படையில பார்க்கும்போது மனித வாழ்வினுடைய அடித்தளம் அறம் அப்படின்னா, மனித வாழ்வின் அடித்தளமாக இருக்கக்கூடிய இந்த அறத்திற்கு எதிரான ஒரு நிலைக்கு மனிதர்களை இழுத்துச் செல்வதாக இந்த செயற்கை நுண்ணறிவு பார்க்கப்படுது. அதை திருத்தந்தையும் ஒரு கவலையாகவே பதிவு செய்கிறார். அறநெறி பிறழ்ந்த ஒரு செயற்கை நுண்ணறிவாக இன்னைக்கு மனிதர்கள் பயன்படுத்துகிற இந்த செயற்கை நுண்ணறிவு மாறிவிட்டதே அப்படின்னு சொல்லி அவர் கவலைப்படுறாரு. முக்கியமா எப்பெல்லாம் இந்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துகிறவர்கள் அறம் தவறுகிறார்களோ, அறநெறி பிறழ்கிறார்களோ, அப்போதெல்லாம் மூன்று அறநெறிக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிறதா அவர் சொல்றார். ஒன்று, பன்மை தன்மையை இது குறைக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். எப்படின்னா, மனிதர்கள் பலவிதமான சிந்தனைகள் உடையவர்கள், பலவிதமான கருத்துக்களை உடையவர்கள். ஆனா இந்த செயற்கை நுண்ணறிவு அவர்களுடைய பன்மை தன்மையை முழுமையாக குறைத்து ஒற்றை சிந்தனை உடையவர்களாக அவர்களை மாற்ற முயலுது அப்படிங்கிறது திருத்தந்தை வைக்கக்கூடிய முதல் கவலை. இரண்டாவதாக, இந்த செயற்கை நுண்ணறிவானது இந்த பொது எண்ணத்தை ஒரு துருவத்தை நோக்கி அழைத்து செல்கிறது, துருவப்படுத்துகிறது அப்படின்னு சொல்றார். மனிதர்கள் பல வகையான எண்ணங்கள் இருக்கும் இயல்பாகவே. ஆனா அவர்கள் அந்த எண்ணங்கள்லாம் விட்டுட்டு தலைமையில் இருக்கிறவங்க, ஆட்சி பொறுப்புல இருக்கிறவங்க, இதை தவறாக பயன்படுத்துறவங்க எந்த எண்ணத்தை மக்களிடம் இருக்க வேண்டும்னு விரும்புறாங்களோ அந்த எண்ணத்தை நோக்கி மக்களை அழைத்து செல்லக்கூடிய ஒரு கருவியாக இந்த செயற்கை நுண்ணறிவு பயன்படுதே அப்படின்னு சொல்லி அவர் வேதனைப்படுறாரு. மூன்றாவதும் அதே போலதான் இதை ஒட்டிய ஒரு சிந்தனையா சொல்றாரு. சிறு குழு சிந்தனைகளை இது உருவாக்குது அப்படின்னு. பல மக்களுடைய, வெகு மக்களுடைய பலவிதமான கருத்துக்களை எல்லாம் தாண்டி ஒரு சிறிய குழு சிந்தனை என்ன நடக்குதோ அதுதான் எல்லா மக்களிடம் போய் சேரணும்னு சொல்லி இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படிப்பட்ட ஒரு அபாயத்துக்கு, ஆபத்துக்கு இழுத்துட்டு போகுது அப்படிங்கிறது திருத்தந்தை பதிவு செய்கிற ஒரு கவலையாக இருக்கு.
பிரவீன், அதை நம்ம இப்போ கலந்துரையாடிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி கலந்துரையாடும் போது எனக்கு ஒரு சின்ன எண்ணம், அதாவது பூனை பாப்பிரை குருமடத்தில் நான் படிக்க தொடங்கின நேரத்தில் பல கருத்துக்கள் கிடைத்தன. அதில் ஒரு கருத்து என்ன அப்படின்னா, ஒரு நிகழ்வை, ஒரு விழாவை, ஒரு சிறப்புத்தன்மையை எவ்வளவு சிறப்பாக கொண்டாடுறது, அதை வெற்றியாக கொண்டு வர்றது என்பதில் சிறப்பு. அந்த நிகழ்வில் எத்தனை பேரை ஈடுபடுத்துவது என்பதுதான் அந்த வெற்றி. இன்றைக்கு இதை அப்படியே முறியடிக்கிறது மாதிரி, நீ வெற்றியாக கொண்டு வா, நீ தன்னந்தனி ஆளாக இருந்தாலும் சரி, எந்த விதமான அந்த நுண்ணறிவு தன்மையெல்லாம் நீ கொண்டு வந்தாலும் சரி, செயற்கை பயன்படுத்தினாலும் சரி, நீ வெற்றி பெறு, வெற்றியாக இரு, மற்றவங்களுக்கெல்லாம் கவலைப்படாத என்கிற அளவுக்கு மனிதத்தை, மனிதர்களை அப்படியே புறந்தெழுகிற ஒரு போக்கு தான் இங்கே இருக்குது. அதான் அந்த திருத்தந்தை சொல்றதை நீங்க ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. பன்மைத்தன்மை அதையெல்லாம் விட்டுட்டு அப்படி ஒரு ஒற்றைத்தன்மை, அதே போல் அந்த சிறு குழு அவங்க தான் இந்த உலகத்தையும் ஆட்சி செய்கிற அளவுக்கான ஒரு சூழ்ச்சியை அவங்க செய்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இந்த சிறு குழு அவங்க தான் அதை எல்லாமே எடுத்து செய்ய போறாங்க அப்படின்னா ஒரு பெரும்பான்மையான மக்கள் அப்படியே செயலற்று போயிடுவாங்க. அதான் அந்த செயலற்ற மனிதம் அப்படின்னு சொல்றோம். இது மிகப்பெரிய ஒரு அநீதி, நயனற்ற தன்மை அப்படிங்கிறதான் பாருங்க. அப்படின்னா இன்றைக்கு இந்த தொடர்பூடகம் தழுவி அந்த செய்தியாக திருத்தந்தை கொடுக்கிற இந்த செய்தியில் பல வகையான எச்சரிக்கை உணர்வுகளோடு நம்ம செயல்பட வேண்டியிருக்கு. ஆக இன்றைக்கு இன்னொரு கண்ணோட்டத்திலையும் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. என்ன சொல்றாங்கன்னா, பொதுவான மக்கள் அல்லது கொஞ்சம் தன்னலம் கருதிய மக்கள் என்ன சொல்றாங்க, எல்லாம் விரைவாக நடக்கும்லப்பா, எல்லாமே சிறப்பாக நடக்கணும், அது ஒரு பெரிய வளர்ச்சி தானே, அதோடு விரைவாக நடக்க நடக்க அது இந்த உலகத்தினுடைய ஒரு முன்னேற்றத்தை தானே காட்டுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த விரைவுத்தன்மை என்பது அது யாருக்கான நன்மையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. அதோடு வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்ற அந்த வளர்ச்சி தன்மையை கூட அது யாருக்கான வளர்ச்சி? ஒரு வகையில ஒரு தொழில்நுட்பத்துல மனிதர்கள் தங்களுடைய அறிவாற்றலை கொண்டு அப்படி வளர்றாங்க அப்படிங்கிறது தொடர்பாக கொஞ்சம் பெருமைப்பட்டுக்கலாம், அவ்வளவுதானே தவிர, ஆனால் மற்றபடி அது சிதைவை நோக்கி தான் போகும்னு எனக்கு மனதில் படுது. அதை பற்றி நீங்களும் கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
தந்தை, நீங்க உண்மையிலேயே ஒரு சிறப்பான கருத்தை சொல்லியிருக்கீங்க. உண்மையிலேயே மனிதர்களை ஒரு செயலற்ற நிலைக்கு இழுத்துட்டு போறதுக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு ஒரு காரணமாக இருக்கிறதுங்கிறத நீங்க ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருக்கீங்க. எப்படின்னா, ஒரு குறைவான எண்ணிக்கையிலான மனிதர்கள் மட்டும் ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டே போக, மற்ற மனிதர்கள் எல்லாம் வளர்ச்சியே இல்லாமல் இருந்தா அவர்களெல்லாம் செயலற்ற நிலையில இருக்காங்க அப்படிங்கிறதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அப்போ இது உண்மையிலேயே ஒரு செயலற்ற மனிதத்தை நோக்கி தான் இந்த செயற்கை நுண்ணறிவு நம்மளை கொண்டு போய் சேர்க்குதோ அப்படிங்கிற கவலை இருக்குது. திருத்தந்தையும் அதை ரொம்ப தெளிவா பதிவு செய்யும். அப்ப தந்தையை இப்படி நம்ம பார்த்தோம்னு சொன்னா பலவிதமான சிக்கல்கள் இந்த செயற்கை நுண்ணறிவின் வழியாக மனிதர்களுக்கு இருக்குது, மனிதர்களை செயலற்ற ஒரு நிலைமைக்கு இழுத்து செல்லுது அப்படின்னு பாக்குறோம். அப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற, கலந்துரையாடிட்டு இருக்கிற இந்த செய்திகளை ஒட்டி இன்னும் சில சிக்கல்கள், ஆபத்துகள், குழப்பங்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதான் பிரவீன், இப்போ நீங்கள் சொன்ன அந்த செய்தியோடு அதை சிந்தித்து பார்க்கும்போது அந்த ஒரு கருத்து சொல்லணும்னு விரும்புகிறேன். அதற்கு முன்னால் எனக்கு திடீர்னு ஒரு பாட்டு நினைவுக்கு வருது. என்னன்னா, சிலர் வாழ வாழ பலர் வாட வாட ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை ஊருக்கா. ஊர்ல இருக்கிற இந்த வேப்ப மரம் அது எல்லாருக்கும் பொது, வீசுகிற காற்று பெய்கிற மழை எல்லாருக்கும் பொது, இந்த குளம் எல்லாருக்கும் பொது. ஆனா அப்படி அந்த பொதுத்தன்மையிலிருந்து அப்படியே விலக வைக்கிறாங்க. முன்னொரு காலத்துல தீண்டாமை அப்படின்னு சொல்லி குளத்துல கூட தண்ணீர் குடிக்க விட மாட்டாங்க, இப்படிலாம் இருந்தது. இது வேறு ஒரு வகையான நவீனத்துவ அறிவாற்றல் படைத்த ஒரு தீண்டாமையாக பார்க்கிறோம். அப்ப அந்த வகையில தான் என்ன தோணுது, இப்ப இன்றைக்கு வேலை வாய்ப்பு எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும் அந்த மாதிரிலாம் இருக்கணும். ஆனா இப்ப என்ன ஆகும்னா, குறிப்பிட்ட சிலரை மட்டுமே சார்ந்து வாழுகிற ஒரு அடிமைத்தனம் என்று முடியும். இந்த அடிமை மோகம் பாரதியாருக்கு கிளர்ந்தெழுறார் பாருங்க. இன்னைக்கு இந்த மாதிரியான அடிமைத்தனம் பெருகிட்டு இருக்கு. அப்ப இது மாறணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை எல்லாரும் உணர்ந்து பார்க்க முடியுமா, அல்லது உணராமலே அப்படி அடிமைப்பட்டு போய்விடுவார்களா என்கிற ஒரு அச்சம் தான் இங்க மேலோங்கி இருக்கு.
இந்த நேரத்துல தான் திருத்தந்தை பிரான்சிஸ் அவங்க ஒரு தாயன்போடு கூட்டியக்க திருவையில கொண்டு வர்றாங்க இல்லையா? அப்போ எப்பா நீங்க கத்தோலிக்க திருவையில மட்டுமல்ல, பிற சபை பிற சமயங்கள், ஏன் கடவுளை நம்பாதவங்க கூட கருத்து கேளு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ எல்லாரையுமே இணைத்து ஈடுபடுத்தி கொண்டு வந்து இந்த உலகத்தை உயர்த்தணும் அப்படின்னு நினைக்கிற இந்த இறையாட்சி அந்த எண்ணத்துக்கு முற்றிலும் மாறாக ஒரு எதிர்கிறிஸ்து தன்மையில இந்த நுண்ணறிவு, இந்த செயற்கை நுண்ணறிவு என்பது இருக்கு. எசாயா ஒரு கனவு காண்கிறார் பாருங்க. அதாவது சிறுத்தையும் கன்றும் சேர்ந்து படுத்துறங்கும், புலியும் கன்றுக்குட்டியும் புல் சாப்பிடும், சின்ன குழந்தை இவங்க எல்லாரையும் வழி நடத்தும். அருமை. அதாவது இந்த உலகம், இயற்கை எல்லாருமே ஒருங்கிணைந்த தன்மையில வளரணும், உறவோடு இருக்கணும், இப்படியெல்லாம் காண்கிற அந்த கனவு இப்படியே சிதைக்கப்படும், ஒன்றுமில்லாமல் ஆக்கப்படுது. எதன் மூலமாக? இந்த மாதிரியான செயற்கை அந்த நுண்ணறிவு. நுண்ணறிவு என்பது சிறப்பு, ஆனால் செயற்கையாக அதை கொண்டு வரும்போது தான் அங்கே ஒரு சிக்கலாக இருக்குது அப்படிங்கிறதாக நாம் பார்க்கிறோம். அப்படின்னா இன்றைக்கு இந்த உலகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த செயற்கை நுண்ணறிவு பல்வேறு வகையான பேரிடர்கள், ஆபத்துகள் இவற்றையெல்லாம் தந்து கொண்டிருக்கின்ற இந்த ஒரு நிலையில் நாம் இந்த ஒரு சிந்தனையை மனத்தில் வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு என்ன அப்படின்னா, அதாவது உரிமை மீறல் தான் இன்னைக்கு வந்து அடிப்படையில் இந்த ஒரு செயல் மூலமாக ஒரு தத்துவம் மேலோங்கி வருது. உரிமை மீறலாம், யாரு எதையும் என்னவாறும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தாராளமயவாதம் இன்னொரு ஒரு கட்டத்தை எட்டுது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அப்போ நான் அதை எப்படி சிந்தித்து பார்க்கிறேன் அப்படின்னா, அதாவது ஒரு உயிரின் மீது உரிமை மீறல் செய்யறதுக்கு பேர் தான் கொலை. ஒரு உடலின் மீது உரிமை மீறல் செய்வதற்கு பெயர் தான் விபச்சாரம். அதே போல் ஒருவருடைய உடைமை மீது உரிமை மீறல் செய்வதற்கு பெயர் தான் களவு. இந்த மூன்றுமே இதில் நடக்கும் போல் தெரியும். ஆக இந்த மாதிரியான உரிமை மீறல்களெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் நம் கண் முன்னாலேயே ஏராளமான உரிமை மீறல்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோன்றுது. பெரிய அஞ்சுதற்குரிய ஒரு செயலாக அது இருக்கு. அப்போ இந்த சூழல்ல வேலை எந்த ஒரு தொழில்நுட்பம் என்றாலும் அதுல நன்மையும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா திருத்தந்தை இதை குறித்து அவங்க எதுவும் வலியுறுத்துறாங்களா? அதாவது இந்த மாதிரி சூழல்ல நன்று, அப்போ ஒருவேளை இதை இப்படி நம்ம கொண்டு போனா ஓரளவுக்கு நம்ம தாக்கு பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் வலியுறுத்துறாங்கன்னா அதை நீங்க சொல்லி எப்படி நிறைவு செய்யலாம் எனக்கு.
கண்டிப்பா தந்தை, இப்ப நீங்க சொன்ன மாதிரி எந்த ஒரு புதுமையான ஒரு செயல்பாடாக இருந்தாலும், எந்த ஒரு கருவியாக இருந்தாலும் அதில் நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும், வாய்ப்பும் இருக்கும், ஆபத்தும் இருக்கும். அதே போலதான் இந்த செயற்கை நுண்ணறிவும். இதில் நிறைய நன்மையான காரியங்கள் இருக்கிறது, வளர்ச்சிக்குரிய செயல்பாடுகள் இருக்கிறது. அதே போல இதை தவறாக பயன்படுத்தும் போது அழிவுக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஒரு ஆபத்தும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. அதனாலதான் திருத்தந்தையும் அதை ரொம்ப தெளிவா பதிவு செய்கிறார். அதனாலதான் இந்த தன்னுடைய மடல்ல அவர் சொல்ற அந்த வார்த்தை, ஆற்றல் மிகு கருவிகள் தவறான நபர்களுடைய கைகளில் சேர்ந்தால், தவறான நபர்களால் உபயோகிக்கப்பட்டால் அங்கே குழப்பமிகு சூழ்நிலைகள் உருவாகும் அப்படின்னு சொல்றார். அப்போ இதுல நன்மையானவையும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல கருத்தில் கொள்ளணும். திருஅவை எப்பவுமே இந்த செயற்கை நுண்ணறிவுக்கு எதிராக இருந்ததில்லை. ஆனால் அதே வேளையில் இதில் இருக்கக்கூடிய தீமைகளை குறித்து நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். நாம் நல்லவர்களாக இருந்தால், நாம் நேர்மையானவர்களாக இருந்தால், நேர்மையான நம் கரத்தில் இந்த செயற்கை நுண்ணறிவும் வளர்ச்சிக்குரியதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மனநிலையோட நம்ம பயணிக்கணும், அப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வை நாம பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த கலந்துரையாடலுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அதனாலதான் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய அந்த சமூக தொடர்பு கருவிகள் குறித்த அந்த ஏடு முதல் எண்ணிலே என்ன சொல்லுதுன்னா, இன்றைக்கு உலகத்தில் மனிதர்கள் தங்களுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி புதிய புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்குவதை பற்றி திருச்சபை மகிழ்கிறது அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனால திருச்சபை இதை கவலைக்குரிய ஒன்றாக பார்க்கவில்லை, மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாகத்தான் பார்க்கிறது.
நல்லது பிரவீன், அந்த வத்திக்கான் சங்க ஏடு சொல்கிற அந்த கருத்தை நீங்கள் சொல்லி அதை நிறைவு செய்கிறதுக்கு நிலைக்கு வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு, மிக அருமை. அப்போது வள்ளுவர் ஒன்று சொல்வார், அதை சொல்லி நான் நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று சொல்ல முடியும். அதாவது இதை இந்த கண்ணோட்டத்தோடு இவர் செய்து முடிப்பார் என்று அறிந்து அதை அவருக்கு கொடுக்கணும். பெரும்பாலும் பொறுப்பு, இந்த பொறுப்பை இவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ தொழில்நுட்ப கருவியும் கூட அது நல்லவர்களிடம் ஒப்படைக்கும். அப்ப நல்லவர்கள் எல்லாருமே இந்த மாதிரியான புதுமையான கடவுள் தந்த அறிவாற்றலை கொண்டு உருவாக்கப்படுகிற அந்த புதிய கருவிகளை எல்லாமே நன்மை தரத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு முயற்சி எடுத்தால், அவர்களை திருத்தந்தை சொல்கிற அந்த விழிப்புணர்வு தன்மையோடு செயல்பட்டால் இங்கு இறையாட்சி வருவதற்கு வாய்ப்பு. இருப்பினும் மக்கள் இந்த புதிய செயற்கை நுண்ணறிவு தொடர்பாக எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் விழிப்பாகவும் இருக்கணும் அப்படிங்கிற வேண்டுகோளை இங்கே நம்ம மீண்டும் பதிவு செய்வோம்.
எனவே மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உலக தொடர்பு வாரத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நாட்களில் செயற்கை நுண்ணறிவும் செயலற்ற மனிதமும் என்ற தலைப்பில் பல கருத்துக்களை நாம் இங்கே பேசியிருக்கிறோம். இந்த செயற்கை நுண்ணறிவை தவறான வழியில் நாம் பயன்படுத்தினால் அது செயலற்ற மனிதத்திற்கு இட்டுச் செல்லும் என்ற ஒரு விழிப்புணர்வை இந்த நிகழ்ச்சி வாயிலாக நாம் பெற்றிருக்கிறோம். எனவே அந்த ஒரு விழிப்புணர்வோடு திருத்தந்தையின் வழிகாட்டலில் நாம் தொடர்ந்து பயணிப்போம் என்று உங்களிடம் கூறி, தூத்துக்குடி மறைமாவட்டம் தென்மண்டலத்தின் கலப்பை ஊடக பணியகம் சார்பாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.